Bigg Boss season nine Tamil. நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக. இது வந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று ஒளிபரப்பான, அதாவது ஐம்பத்தி நாலாவது நாள் ஐம்பத்தஞ்சாவது எபிசோட். அதில் நிகழ்ந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்களோட நான் வந்து பேசலாம், பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டாஸ்கில் வந்து சிறப்பாக பங்கெடுத்த ஆசிரியர்களை பற்றி மாணவர்களுடைய விஷயங்கள், அதில் வந்து சிறப்பாக பங்கெடுத்த அமித், கனி அண்டு பிரஜன் மூணு பேருக்குமே வந்து மாணவர்கள் வந்து வாழ்த்து மழை பொழிஞ்சாங்க, குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த எபிசோடில் பேச போகிறேன். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான பார்வை ஸ்டேட் டு தஸ். தொடர்ந்து like, comment, hype, audio note இதெல்லாம் அனுப்பிச்சிட்ருக்க எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். உங்களுடைய எல்லோருடைய வாழ்விலும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இயற்கை துணை நிற்கட்டும். ரைட், கெட்ட விஷயங்களை நிறைய முன்னுரிமை கொடுத்து பேசுகிறோம். ஆனால் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அது வந்து ஆமாம் அது இயல்பு அப்படின்ற மாதிரி ஆயிடுது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க ஒரு அரசியல்வாதி எதுவுமே செய்யலை அப்படின்னு ஒரு விமர்சனம் நம்ம வைக்கிறோம். ஆனால் செய்கிற அரசியல்வாதியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கழுவி ஊற்றுறோம். காரணம் என்ன, அவன் அப்பன் வீட்டு காசை செலவு பண்ணுறான், அவன் வந்து மக்களுக்கு செலவு பண்ணணும்னா, டே இதுக்கு முன்னாடி ஒருத்தவன் செய்யவே இல்லைடா, இப்போ ஒருத்தவன் செய்கிறான், அப்போ அதை நீங்கள் பாராட்டணும் இல்லையா? ஆனால் அது என்ன, அது அவன் கடமை லிஸ்ட்டில் அதை சேர்க்கும் பொழுது தான் அங்கே பிரச்சனை வருது. புரியுதுங்களா? அப்போ செய்யாதவனையும் செஞ்சிறவனையும் நீங்கள் எப்படி ஒரே தட்டில் வைக்க முடியுன்றதான் என்னுடைய கேள்வி. இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டில் முக்கியமாக ரொம்ப மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமான ஒரு விஷயமா அந்த ஸ்கூல் டாஸ்க் நடந்தது. இந்த ஸ்கூல் ஸ்கூல் டாஸ்க்கு வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை வந்து உண்டு பண்ணிச்சு. இப்போ உதாரணத்துக்கு இதை நான் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியான, படிக்கவே படிக்காத, அதாவது அதுக்கு ப படிக்கு ஸ்கூல் அந்த மாதிரிலாம் போகாத ரம்யா வந்து திருக்குறளை வந்து அழகாக சொன்னாங்க. எனக்கு இங்கிலீஷ் வந்து பேசணும்னு ஆசை, எனக்கு வந்து இங்கிலீஷ் பேசுறதுக்கு வரமாட்டுது, அதுக்கு வந்து அமித் சார் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் அப்படின்னு கானா வினோத் சொன்னதாக இருக்கட்டும். ஸோ உண்மையிலே நம்ம வந்து அதாவது எந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக இவங்க எல்லாருமே பங்கு பெற்றிருந்ததா, அதாவது ஆசிரியர்கள் எல்லாருமே பங்கு பெற்றிருந்ததா இந்த இந்த நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கும்னு நம்மளால் உணர முடியுது. ஏன் அப்படின்னா கனி வந்து கிளாஸை வந்து சாதாரணமாக எடுக்கல. ஓகே, ரொம்ப அற்புதமாக திருக்குறளை சொல்லி கொடுத்தாங்க. அதில் ரா ரா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்ததுன்றது ஏன் மறுப்பதற்கு இல்லை, ஏன்னா அந்த விமர்சனத்தை நம்ம வச்சே ஆகணும். ஓகே, ஆனால் அந்த முன்னெடுப்பு இருக்குல்ல, திருக்குறளை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்பு இருக்குல்ல, முக்கியமாக ரம்யாவை தான் நான் சொல்லுவேன். ரம்யாவுடைய மொழி வந்து தெலுங்கு. ஆனால் அவங்க வந்து எனக்கு வந்து மொழி வந்து தெலுங்காக இருந்தாலும் எனக்கு வந்து அஞ்சு திருக்குறள் வந்து நான் வந்து நான் வந்து அதை வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னதும், அந்த திருக்குறளை எல்லோர் மத்தியிலும் அதை சொன்னதும் சரி, ரொம்ப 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 அற்புதமாக இருந்துச்சு. ஓகேவா? அது கடைசி குறளை தான் கொஞ்சம் தயங்கினாங்க. அப்போ எந்த அளவுக்கு அதை கனி வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளால் உணர முடியுது. அதுக்கு அடுத்தது வந்து சாண்ட்ரா.
சாண்ட்ரா வந்து முத நாள் வந்து இந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை, நான் வந்து ஜஸ்ட் லைக் தட்டை தான் அதை பார்த்தேன். ஆனால் திருக்குறள் அதில் விஷயங்கள் அதை பற்றி நான் வந்து புரிஞ்சிக்கும் பொழுது இது என் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். ஏன்னா அவங்க வந்து கேரளா. ஸோ அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரணும், தமிழ் பையனை கல்யாணம் பண்ணணும், தமிழ் கல்ச்சரில் வாழணும் தான் நினச்சி நான் வந்தேன். சரி, முன்னாடி பேசினாங்க சார், அதை விட்டுடுங்க, இப்போ வந்துட்டாங்கல்ல. தவறுகளை செய்வது பிரச்சனையே இல்லை, பேசுறது கூட பிரச்சனை இல்லை, மாறி வரீங்களா வாங்க, சந்தோஷம், that's all. அப்போ வந்து நீ அன்னைக்கு என்ன ஏன் பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. தவறுகளை வந்து திருத்திக்கிட்டு வராங்க, திரும்பவும் அந்த தவறை செய்யும்போது அதை சுட்டி காமிக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ மகிழ்ச்சியான விஷயமா அந்த திருக்குறள் எனக்கு பிடிச்சது, என் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. எல்லாவற்றையும் விட மிக முக்கியமாக எல்லாருமே வந்து இப்போ உதாரணத்துக்கு சுபிக்ஷா கூட வந்து நம்ம இவங்கள சொன்னார், பிரின்சிபால் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பிரின்சிபால் நான் வந்து பார்த்ததே இல்லை. பிரஜன் வந்து ரொம்ப கைண்டாக இருந்தார், ரொம்ப அழகாக வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மூணு வாதியார்கள், அதாவது பிரின்சிபலு, தமிழ் அம்மா, அதன் பிறகு வந்து ஆங்கில வாத்தியார், இவங்க மூணு பேரில் தர்மலிங்கம் சார் தான் வந்து டாப்பில் இருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தர்மலிங்கம் சார் வந்து அதாவது தாய்மொழியை கற்றுக் கொடுக்கறது கூட கொஞ்சம் எளிமை தான், அது கூட ஓரளவுக்கு பேச்சு தமிழ் அதை புரிஞ்சிக்க முடியும், அதுக்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் கிடையாது. ஆனால் ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்கறதுன்றது இருக்குதுல்ல, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து வினோத் வந்து அதை வந்து சொல்லும்போது தான் அவர் எவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்காருன்றதும், வெளியில் போய் இந்த தொடர்மார் சார் இந்த கேட்டதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலே வந்து இந்த வீட்டில் வந்து ரொம்ப எத்திக்கலாக ரொம்ப ஜென்டில்மேனாக எனக்கு தெரிஞ்சு விளையாடுறது வந்து அமித் தான். இந்த வந்த இத்தனை வைல்டு கார்டு கண்டஸ்டில் அவர் இன்னும் ரொம்ப சூப்பராகவே சிறப்பாகவே விளையாடுறாரு, ரொம்ப டெடிக்கேஷனாக. மிக முக்கியமாக கனியும் சரி, தர்மலிங்கம் அமித்தும் சரி, ரெண்டு பேருமே வந்து பிரின்சிபல்கிட்ட போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி அந்த கிளாஸை வந்து பண்ணது. ஏன்னா நம்மளுக்கு ஒன் ஹவர் காமிக்கும் போது நம்மளுக்கு அதனுடைய விஷயங்கள்லாம் தெரியல. இப்போ அந்த வீட்டில் நம்ம நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்கிறது பேசுகிறோம், பாருங்கள் செயலை பாருங்கள் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்ததுனால தான் பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் வெளியே வந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்றார். வெளியே போய் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்றதும், ரம்யா உண்மையிலே வந்து எனக்கு வந்து நான் வந்து படித்ததில்லை, படிக்கணும்னு ஆசை, ஒரு ஸ்கூலில் இருந்தால் இப்படி தான் இருந்திருப்பேன் போல இருக்குது, நான் ரொம்ப குட் கேர்ளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டவன், நான் வந்து நிறைய படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டவன் சொன்னதெல்லாம் வந்து என்ன ரொம்ப நெகிழ்ச்சியாகவே இருந்தது. அதே மாதிரி முக்கியமாக இவ்வளவு பிரச்சனைகளை வந்து பாரு பண்ணியிருந்தாலும் கூட நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், இன்னைக்கு இந்த நெகிழ்ச்சியான சம்பவம் ஏன் நடந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. பாரு மட்டும் ஸ்டூடெண்ட்டாக போட்டிருந்தாங்கன்னா இந்த இந்த டாஸ்க் வந்து கெட்டு குட்டிச்சோர போயிருங்க, அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த வைட் ஆங்கிள் ஷாட்டில் பாரு ஒரு ஓரமாக இருப்பாங்க, ஏன்னா அவங்க சமைச்சாங்க அவ்வளோதான், அதனால ஓரமாக இருப்பாங்க. அதை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, சில பல பிரச்சனைகளை வந்து Sabari and some someone says, சில பல பிரச்சனைகளை வந்து வார்டனாக இருந்து அவங்க செஞ்சாலும் கூட சில விஷயங்களை வந்து உடனே உடனே கதையை வளர்த்தினாலும் கூட அதை செய்யாமல் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதான் சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பிக் பாஸ் டீமுக்கு புரிஞ்சிருக்கும் எல்லா டாஸ்க்லையும் இப்படி ஒரு விஷயத்த வந்து பண்ணுறது வந்து பாருதான் அப்படின்றதும். ஸோ அதனாலே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. ஏன்னா சமயக்கட்டுலேருந்து இவங்க அங்கே போய் கதை வளர்த்த முடியாது, அங்கே ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க கிட்ட வரும்போது சாப்பிட வரும்போது மட்டும்தான் அவங்க கதை வளர்த்தும் போது இத்தனை பேர் திருக்குறள் கற்றுட்டு இருக்காங்க, ஒருத்தர் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இருக்காரு, எவ்வளோ நல்ல விஷயம் நடந்துருக்கு பாருங்க. அப்போ நான் முன்னாடியிலேருந்தே சொல்றது அதுதான், இந்த சீசனில் எல்லா ப்ரொமோலையும் வரணுன்றதுனாலையும் எல்லா விஷயத்துக்கும் எதிர்க்கிறது பேசுறதுனாலையும் எத்திக்கே இல்லாமல் விளையாடுறதுனாலையும் தாம் பேருக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாதுன்றதுனாலையும் பார் எடுக்கிறது வைக்கிற முன்னெடுப்புகள் தான் இந்த சீசனை வந்து காலி பண்ணிச்சு. யாராவது ஒருத்தவங்க வந்து பார்வால தான் இது போகுதுன்னு சொல்லலாம், ரைட். ஆனால் எல்லாருடைய சாப்பாட்டையும் நீங்கள் எடுத்து சாப்பிடக்கூடாது இல்லை, அது ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் மேட்ரு. ஸோ இது வந்து இந்த சீசனில் வந்து அதுவும் இந்த ஸ்கூல் டாஸ்கில் அப்பட்டமாகவே தெரிஞ்சுது. அதனாலே நிறைய பேர் வந்து நெகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது வெளியில் போய் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. குரூப் ஃபோட்டோ எடுத்ததுமே எல்லாருமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அவ்வளோ அன்பு தெரிவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு கமருதீன் போய் அது பேர் என்ன, அமித்தை வந்து அவ்வளோ ஹக் பண்ணுவார், அவ்வளோ பிடிக்குது அவருக்கு. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் சண்டைகள்லாம் போட்ட நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வியன்னா, அவங்க வந்து தமிழ் டீச்சரையும் கட்டி பிடிச்சதா இருக்கட்டும், அமித்தை போய் கட்டி பிடிச்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க எப்படியோ கட்டி பிடிச்சாங்க, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க, ரூமில் போய் கட்டி பிடிச்சாங்க. பட் ஆனால் இந்த நெகிழ்ச்சியான விஷயங்கள் நடப்பதற்கு இந்த ஆசிரியர்கள் மிக பங் மிகப்பெரிய பங்கு ஆற்றியிருக்காங்க, மிக முக்கிய செயல்களை ஆற்றியிருக்காங்க. அப்படின்னும் போது ஒரு விஷயத்தை வந்து உள்ளார போய் ஏனோதானெல்லாம் செய்யாமல் அமிதா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், அதை ரொம்ப சிறப்பாகவே செய்ததால ஜாக்கி சினிமா சார்பாக நம்மளுக்கு அவங்களுடைய பாராட்டுகளை நிச்சயமாக தெரிவிக்கணும். ஏனென்றால் இந்த பள்ளிக்கூட பருவமும், ஏன்னா எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, சூழல்கள் தான் அவங்கவுங்களே அதுபடி மாற்றுது. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பேக் டு the அதாவது சொல்றது பின்னாடி அந்த பள்ளி நாட்களை நினைவு கூர்ந்த மாதிரி அந்த விஷயங்களை போய் படித்தது பேசுனது எல்லாமே வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்ததை பார்க்கறதுக்கு. நீங்கள் அதே மாதிரி குரூப் ஃபோட்டோவில் நீங்கள் நல்லா கவனிச்சின்னா தெரியும், அரோரா வந்து வினோத்துக்கு நடுவு வினோத்துக்கு நடுவில் உட்காந்துருப்பாங்க. நம்ம வந்து ஒரு சின்னதாக ஹக்கில் வந்து இப்படி பண்ணிட்டாருன்னு சொன்னதுக்கு வந்து அந்த ஒரு ஒரு அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பாண்டை நீங்கள் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக இருந்து ஃபஸ்ட்டு ஷாட்டுக்கு வந்து அவங்க அப்படி தான் உட்காந்துருப்பாங்க. அதுக்கு அடுத்த ஷாட்டுக்கு தான் வந்து க கமருதீனும் இந்த பக்கம் வந்து சபரின்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் வரும்போது காணா வினோத் இப்படி இப்படி வந்து ரெண்டு பேரும் மேலே கைப்படுவார்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பார்க்கறது ரொம்ப அழகாகவும் ஆசையாகவும் இருந்தது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ வாழ்த்துக்கள் டீம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம் எங்கே லேக் ஆகுறீங்கன்ட்டு. வேற என்ன, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு ஸ்கூல் டேஸ் போயிட்டு வந்த மாதிரி ரொம்ப நேர்மையாக கருத்துக்களை முன் வச்சாங்க. வாதியார்களை பற்றி பிள்ளைகளை வந்து ரொம்ப நேர்மையான கருத்துக்களை முன் வச்சாங்க. அந்த வகையில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ வேற என்ன, இது குறித்த நான் உங்கள் கருத்துக்களை வந்து பின்னூட்டங்களை தெரியப்படுத்தி மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிய உங்கள் Jackie Sekar. வணக்கம்.